அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நேயர்களே, தினமும் ஒவ்வொரு திருப்புகழாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று திருப்போரூர் போக போகிறோம். திருப்போரூர் யாவரும் அறிந்ததே. அது மகாபலிபுரம் போகும் சாலையில் வலது பக்கம் சென்றால் திருப்போரூருக்கு செல்லலாம். அது சென்னையிலேயே உள்ளது. என்ன பாடல்? திமிர மாமன என்று தொடங்கும் பாடல். இப்பொழுது அதை வரி வடிவில் கண்டு கழிக்கலாம். அதன் பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். திமிர மாமன மாமட மடமையேன் இடர் ஆணவ திமிரமே அரி சூரிய திரிலோக தினகரா சிவ காரண பன்னக பூஷண ஆரண சிவசுதா அரி நாரணன் மருகோனே குமரி சாமளை மாதுமை அமளி ஆமளை பூரணி குண கலாநிதி நாரணி தரு கோவே குரு குஹா குமரேஸ்வர சரவணா சகலேஸ்வர குரவர் மா மகள் ஆசைக்குள் மணியே சம் பமர பார பிரபாருண பட்டல தாரக மா சுக பசுர பாட்டன பாளித்த பகலேச பச்சித்த பாரண வாரண துவஜ ஏடகமா அயில் பரவு பாணித்த பாவல பரயோக சம பராமத சாதல சமயமாரிது தேவத சமய நாயக்க மாமயில் முதுவீர சகலலோகமும் மாசரு சகல வேதமுமே தொழு சமர மாபுரி மேவிய பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு கழித்து விட்டீர்களா? இப்பொழுது நாம் இசை வடிவில் அதை காணலாம்.
திமிரமாமன மாமட மடமையே நிடர் ஆணவ திமிரமே ஹரிசூரிய திரிலோக தினகரா சிவகாரண பனகபூஷண ஆரண சிவசுதாரி நாரணன் மருகோனே குமரி சாமளை மாதுமை அமளியாமளை பூரணே குணகலாநிதி நாரணி தருகோவே குரு குகா குமாரேஸ்வர சரவணா சகணேஸ்வர குரவர் மாமகள் ஆசைக்குள் மணியே சம்பமர பார பிரபாருண படல தாரக மாசுக பசுர பாட்டன பாளித பகணேச பசித பாரண வாரண துவஜயேடகமாயில் பரவு பாணித பாவல பரயோக சமபரமத சாதல சமயமாரிரு தேவத.
திமிர மாமன மா மட மடமையேன், நம்மை பற்றி தான் கூறுகிறார். மடமே என்றால் யாருக்கு இருக்கும்? அறிவிலி யார்? அவர் அறிவிலி, நாம் தான் அறிவிலி. திமிர மா மன, அதாவது நிறைந்த மனத்தையும், திமிராக இருக்கிறது நம் மனம். யார் எது சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்கிறது ஆணவம் மிகுந்ததாக இருக்கிறது. திமிர மா மன மா மட மட என்று கூறுகிறார். மட என்றால் என்ன? அறியாமை. நம்மிடம் அறியாமை இருக்கிறது, அந்த மனத்தில் திமிரும் இருக்கிறது. யார் சொன்னாலும் கேட்காமல் அடங்காமல் அந்த திமிர் இருக்கிறதே, அதனால் ஆணவம் உண்டாகிறது. ஆணவத்தால் திமிர் உண்டாகிறது, திமிரினால் ஆணவம் உண்டாகிறது என்று வைத்துக் கொள்ளலாம். மடமையேன், அப்படி அறியாமை நிறைந்தவனாக நான் இருக்கிறேன், அப்படிப்பட்டவன். இடர் ஆணவ திமிரமே அரி சூரிய. இடர் என்றால் என்ன? துன்பங்கள் அல்லது வருத்தங்கள். அந்த வருத்தங்களையும் ஆணவ திமிரமே, திமிரமாக இருக்கிறோம் அல்லவா, அந்த ஆணவம், அந்த ஆணவத்தையும் நீக்கும் அரி, அரி என்று கூறுகிறார். அரி என்றால் அரிப்பது, அதாவது நீக்குவது. சூரிய சூரியனே, அதாவது வருத்தங்களையும் ஆணவத்தையும் நீக்கும் எந்த சூரியன்? ஞான சூரியனாக இருப்பவன். திரிலோக தினகரா சிவகாரண. திரிலோகம் என்று கூறுவார்கள். திரிலோகம் என்றால் என்ன? மூன்று உலகம். மூன்று உலகங்களையும் அவன் சுற்றி வருகிறானாம். எப்படி சுற்றி வருகிறான்? அந்த சூரியன் என்ன செய்கிறது? உலகத்தை சுற்றி வருகிறது அல்லவா? அப்படி அந்த ஞான பாஸ்கரன், ஞான பாஸ்கர சுரபாஸ்கரனே என்று கூறுவார் அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில்.
அப்படி திரிலோக தினகரா, திரிலோக என்றால் என்ன? மூன்று உலகத்தையும் சுற்றி வரும் ஒளி கொடுக்கும் தினகரா. தினகரா என்றால் சூரியன், தினகரன் என்று பெயர். தினகரா சிவ காரண. சிவ என்றால் என்ன? சிவன் தான் முருகன், முருகன் தான் சிவன். அதனால் சிவனே. காரண என்றால் என்ன? எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பவன், மூலாதாரம், எல்லாவற்றிற்கும் மூலமாக இருப்பவனே, மூலாதாரனே, ஒளித்தரும் சூரியனே, சிவனே, மூலாதாரனே. பன்னக்க பூஷண ஆரண சிவசுதா. நாகாபரணமும், சிவன் என்னென்ன அணிந்து கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். நாகாபரணமும் பாம்பை ஆபரணமாக சூடியிருக்கிறார். சூடியவரும் ஆரண என்றால் என்ன? வேத முதல்வர். ஆரணம் என்றால் வேதம், வேத முதல்வருமான சிவ சுதா, சிவபெருமானின் சுதா என்றால் சுதன், சுதன் என்றால் என்ன? பிள்ளை, அதாவது குமாரன். அதனால் நாகாபரணம் பாம்பை, நாகாபரணம் பாம்பு இவைகளையெல்லாம் சூடிக்கொண்டிருக்கும் அந்த ஆரணத்தையும் வேத முதல்வருமான சிவபெருமானின் குமாரனே. ஆரணம் என்றால் வேதம், வேதத்தையும் வேதத்திற்கெல்லாம் அவன் தலைவன். அவன் இல்லை என்றால் வேதங்கள் நாம் கண்டிருக்க முடியாது. ஹரி நாரணன் மருகோனே. ஹரி, இந்த இடத்தில் ஹரி என்றால் ஹரியை ஹரி என்று தமிழில் குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். ஹரி நாரணன் மருகோனே, நாராயணனின் மருகனே. குமரி, அடுத்து யாரை பற்றி கூறுகிறார்? தம் முருகனுடைய தாயை பற்றி கூறுகிறார். குமரி ஷாமளை மாது. குமரி என்றால் என்ன? குமரி என்றால் கன்னி. குமரியும் ஷாமளை என்றால் கருமை வாய்ந்த ஒரு பச்சை நிறம் இருக்கும், அப்படி இருக்கிறாளாம் அவள், அந்த வண்ணத்தில் இருக்கிறாளாம். அமளி, அமளி யாமளை என்று அடுத்தது வருகிறது. இப்பொழுது குமரி சாமளை மாது. மாது என்றால் என்ன? அன்னை. அதாவது குமரியும் கருமை வாய்ந்த பச்சை நிறத்தை உடையவளும் அன்னையுமாகிய உமை அமளி யாமளை பூரணி, உமையம்மை உமாதேவியும். அமளி என்றால் என்ன? மலம் அற்றவள், அதாவது மாசு அற்றவள், மலம் அற்றவள் என்று கூறலாம். யாமளை என்றால் பச்சை நிறம் உள்ளவள். பூரணி என்றால் எல்லாம் நிறைந்தவள், யாவும் நிறைந்து இருக்கிறதாம் அவளிடம். குண கலாநிதி நாரணி தரு கோவே. குணநிதி கலாநிதி என்று நாம் கூற வேண்டும். அதாவது குணச்செல்வி, செல்வம், குணமே அவளுக்கு செல்வம், அத்தனை குணங்களும் இருக்கின்றன, நல்ல குணங்களில் யாவும் இருக்கின்ற நற்குணங்களை கொண்டவள். குணநிதி கலாநிதி கலை செல்வியுமான நாரணி தரு கோவே, நாராயணி பெற்ற தலைவனே, நாராயணி பெற்ற தலைவனே அரசனே.
குரு குஹா குமரேஸ்வர சரவணா சக்லேஸ்வர. குரு தனித்தனியாக பிரிக்க வேண்டும். குரு என்றால் குருநாதனே, குஹா குஹனே, குமரேசனே, சரவணனே, சக்களேஸ்வர என்றால் உருவத் திருமேனி கொண்டு வந்திருக்கிறான், கொண்ட ஈசனே. குரவர் மாமகள் ஆசைக்குள் மணியே. குரவர் தம் தவ புதல்வி இருக்கிறாளே, அதாவது குரவர் கூட்டத்தில் வளர்ந்தாளே அந்த தவ புதல்வியான வள்ளியை, வள்ளி அம்மை மீது இவன் ஆசை கொண்டு அங்கு சென்றானே, அப்படிப்பட்ட மணியே. மணி என்ன ஆகும்? மணி என்பது ஒளி வீசும். அப்படி ஒளி வீசி அவள் கருத்தை தன்னிடம் வைத்துக்கொண்டு தன்னிடம் அப்படி ஈன்று என்ன செய்தார்? அவளுக்கு நல்ல குணத்தை ஊட்டினார். பிறகு தன்னிடம் அழைத்து கொண்டார். அப்படிப்பட்ட குரவர் மாமகள் ஆசைக்குள் மணியே மணியே. சம்பமர பார பிரபா அருண பட்டல. சம்பமர என்றால் நன்றாக வண்டுகள், அந்த வண்டுகள் மொய்க்கும் பார பிரபா. பிரபா என்றால் என்ன? பிரபை. பிரபை என்றால் ஒளி வீசும், அருண என்றால் சிவந்த, பட்டல என்றால் கூட்டம். அதாவது நன்றாக வண்டுகள் மொய்க்கிறதாம். அந்த மொய்க்கும் ஒளி வீசும் அந்த சிவந்த மலர்களை பற்றி கூறுகிறார். அதாவது சிவந்த மலர் ஏது? வெற்றி மாலை. கூட்டமான என்றால் என்ன? நெருக்கி தொடுத்திருக்கிறார்களாம் அந்த மாலையை. அந்த மாலையை அணிந்து கொண்டிருக்கிறான் முருகன். வெற்றி மாலைகளை அணிந்தவனே. தாரக மாசுர, தாரக மந்திரம் என்று கூறுவார்கள் அல்லவா? இத்தாரக மந்திரம் என்ன? ஓம் எனும் பிரணவ மந்திரம். அதனால் தாரகனே தாரக மாசுக என்று கூறுகிறார். பிரணவ பொருளானவனே, பேரின்ப பொருளானே. பசுர பாட்டன. பசுர என்றால் என்ன? பாசுரங்கள். பாசுரங்கள், தேவாரங்கள் எல்லாம் அவர் திருஞான சம்பந்தராக வந்து அருளினார் அல்லவா? அதை பற்றி தான் குறிப்பிட்டிருக்கிறார். பசுர பாட்டன, அந்த தேவாரத்தை பாடி உலகுக்கு தெரிவித்தவர், அறிவித்தவர். எவ்வளவு பேர் இப்பொழுது தேவாரங்கள் எல்லாம் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அது ஆலயங்களிலும் பாடப்பட்டு வருகிறது. பாடம் கற்பித்த வேளே பாலித்த பகலேச, செம்பட்டு அணிந்தவன். அவன் எப்பொழுதும் செம்பட்டில் அவன் தாய் போல அவனுக்கு செம்பட்டில் விருப்பம். செம்பட்டு அணிந்தவனே. பகலேச என்றால் என்ன? குன்றுதோராடும் பெருமாளே, அதாவது மலைகளுக்கெல்லாம் அரசனே. பசித்த பாரண, பசித்த என்றால் திருநீற்றில் அவனுக்கு மிகவும் விருப்பம் உண்டு. யார் யார் திருநீர் அணிந்திருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அவனுக்கு பிடிக்கும். திருநீற்றில் திருப்தி அடைபவன். பசித்த பாரண. வாரண துவஜ, வாரண என்றால் என்ன? சேவல். சேவலை கொடியாக வைத்துக் கொண்டிருப்பவன். ஏடகமா அயில் பரவு பாணித்த. ஏடக என்றால் என்ன? மேன்மை பொருந்திய சிறப்பான அந்த பெரிய வேலா மா அயில் என்று கூறுகிறார். பெரிய அந்த வேலாயுதத்தை பரவு பாணித்த கையில் ஏந்திய பாணி என்றால் என்ன? கை, கையில் ஏந்திய பாவல பரயோக. பா வல்ல, பா வல்ல என்றால் பாடலில் வல்லவனே, பாடலில் வல்லவனே, மேலான யோகமூர்த்தியே. பரயோக என்றால் மேலான யோகமூர்த்தியே. சமபராமத சாதல, வாத போரிடும் பிற மதங்கள் இருக்கிறது அல்லவா, அதாவது புற மதங்கள் என்று கூறுவார்கள். புத்தம், சமணம் இவற்றின் அழிவுக்கும் நசிவுக்கும் காரணமானவனே. சமயம் ஆறிரு தேவத்த, அகச்சமயம் ஆறிலும் புறச்சமயம் ஆறிலும் இலங்கும் தெய்வமே. சமய நாயக்க மாமயில் முதுவீர, தக்க சமயத்தில், சமய என்றால் இது மதம் அல்ல, மதம் கூறியாகிவிட்டது. இதில் இப்பொழுது தக்க சமயம், அதாவது தருணம் எதையா, அது அருள் புரிய தருணம் எதையா என்று சரணகமலாலய பாடலில் வரும். அப்படியே சகல சமய நாயக்க மாமயில் முதுவீர, தக்க சமயத்தில் உதவும் தலைவனே, அழகிய மயில் ஏறும் பேரறிவு வீரனே. சகல லோகமும் ஆசரு சகல வேதமுமே தொழு. சகல உலகங்களும் எவ்வளவு நமக்கு தெரிந்தது இந்த உலகம்தான். இதே போல் பல உலகங்கள் இருக்கிறது, 14 உலகங்கள் இருக்கிறது என்று கூறுவார்கள். அந்த உலகங்களும் ஆசரு சகல வேதமுமே, குற்றமற்ற எல்லா வேதங்களும் தொழும் சமர மாபுரி மேவிய பெருமாளே. சமரமாபுரி என்ற திருப்போரூர் யாவருக்கும் தெரியும். திருப்போரூரில் முருகன் எப்படி இருக்கிறான் என்று வீற்றிருக்கும் பெருமாளே. இந்த பாடலின் அழகை பார்த்தீர்களா? இந்த பாடல் முழுவதுமே முருகன் பெருமைதான் சொல்லியிருக்கிறார். எவ்வளவு அழகான பாடல். அகச்சமயம் ஆறிலும் புறச்சமயம் ஆறிலும் விளங்கும் தெய்வம் என்று அருணகிரிநாதர் முருகனை குறிப்பிட்டிருக்கிறார். 4 சமயங்கள் உள்ளன. புற புறச்சமயம், புறச்சமயம், பிறகு அகப்புறச்சமயம், அகச்சமயம் என்று 4 சமயங்கள் இருக்கின்றன. புறப்புறச்சமயம் என்பது என்ன? வேத ஆகமங்களையும் திருமுறைகளையும் ஏற்றுக்கொள்ளாத சமயம். வேத ஆகமங்களையும் திருமுறைகள் இருக்கிறதே, தேவாரங்கள் எல்லாம் இருக்கிறதே, திருநெறி தேவாரங்கள், அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் புறப்புறச்சமயம் என்று. இவர்கள் 6 வகையானவர்கள். அதாவது இந்த புறப்புறச்சமயம் என்று. அது போலவே புறச்சமயம் என்று இருக்கிறதே, அவர்கள் வேதங்களை மட்டுமே ஒப்புக்கொள்கின்றவர்கள், அப்படி அனுஷ்டிக்கிற கொள்கையை உடையவர்கள். இதுவும் 6 வகைப்படும். என்னென்ன? நியாயம், சாங்கியம், யோகம், மீமாம்சம், வேதாந்தம், வைணவம் என்று 6 வகையாக இந்த புறச்சமயம் இருக்கிறது. அகச்சமயம் என்பது என்ன? சைவ சித்தாந்தம் இருக்கிறதே, அதோடு நெருங்கிய தொடர்பு உள்ளது. அந்த அகச்சமயம் என்பது நெருங்கிய தொடர்பு உள்ளது. அதிலும் 6 சமயங்களாக இருக்கிறது. பாட்டானவாத சைவம், வேதவாத சைவம், சிவசமவாத சைவம், சிவ சங்கிராந்தவாத சைவம், ஈஸ்வர அவிகாரவாத சைவம், சிவாத்துவித சைவம் என்று 6 வகையாக இருக்கிறது. முருகனின் தாயான உமையவளையும் மிகவும் பெருமைப்படுத்தி இருக்கிறார். குமரி, ஆமலை, மாதுமை, அமளி, ஆமலை, பூரணி, குணகலாநிதி, நாரணி என்று முருகனுடைய தாயை பெருமைப்படுத்தியிருக்கிறார். பசுர பாட்டன. பசுர என்றால் என்ன? பாசுரங்கள். பாசுரங்கள் என்றால் என்ன? பாடல்கள். தேவாரங்களை பாடி உலகுக்கு யாவரும் பாடுவதற்காக கற்பித்த திருஞான சம்பந்தரை பற்றி கூறுகிறார். இந்த பாடலில் தெரிவித்திருக்கிறார். தேவாரம் என்பது முதற்பதிகத்தில் திருஞான சம்பந்தர் பாடிய முதற்பதிகம் என்ன? தேவாரம். இறுதிப்பதிகம் என்ன? திருநீற்று பதிகம், திருஏழு குற்றிருக்கை, பஞ்சாட்சர திருப்பதிகம், நமச்சிவாய திருப்பதிகம், மாலை மாற்று என்று அவர் பாடியிருக்கிறார். பல பாடல்கள் பாடியிருக்கிறார், பல விதங்களாக பாடியிருக்கிறார். அவர் பாடிய பாடல்கள் யாவும் 12 திருமுறையில் முதல் 3 திருமுறைகளாக அமைந்திருக்கிறது. உமாதேவியின் ஞானப்பால் உண்டு சிவஞான சம்பந்தர் ஆனார். அன்றிலிருந்து இறைவன் திருவருளினால் பல தேவார பாடல்களை பாடி வந்திருக்கிறார். இவர் தமிழில் வல்லவர், தொல்வினை தீர்தல் எளிதாமே என்று கூறுகிறார். சம்பந்தர் தன் தேவாரத்தில் பிறப்பு அற்று இறைவனை அடைவதற்குரிய வழிகளை கூறுகிறார். 10 10 பாடல்களால் பாடப்பட்டது, அதுதான் பதிகம் என்று பெயர் பெறும். சமய இலக்கியங்களில் காரைக்கால் அம்மையார் தான் இந்த முறையை கொண்டு வந்தார். திருஞான சம்பந்தர் பதிகங்களில் 11 பாடல்கள் அமைந்துள்ளன. 11வதாக உள்ள பாடலுக்கு திருக்கடைக்காப்பு என்று பெயர். இதனை பதிக பயன் என்றும் கூறுவர். திருக்கடைக்காப்பில் பல்வேறு செய்திகள் கூறப்பட்டிருந்தாலும் அதில் பதிக பயனே முக்கிய இடத்தை பெறுகிறது. தன்னுடைய பதிகத்தை படிப்பதால் மக்களிடம் நம்பிக்கை வந்து பாவம், பழி, துன்பம், இடர்கள் அடைய மாட்டார்கள் என்றும் புகழோடு நல் பயனை பெறுவார்கள் என்றும் அவர் கூறுவார். திருஞான சம்பந்தர் பாடி அருளி கிடைத்த தேவார பதிகங்கள் பன்முறையில் 3 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. நட்டப்பாடை, தக்கராகம், பழந்தக்கராகம், தக்கேசி, குறிஞ்சி, வியாழக்குறிஞ்சி, மேகராக குறிஞ்சி என்னும் 7 பண்ணுக்குரிய 1360 திருப்பதிகங்களும் யாழ்முறை என்ற திருப்பதிகமும் சேர்ந்து 1361 திருப்பதிகங்கள் உள்ளன. இரண்டாம் திருமுறையில் இந்தளம், சீகாமரம், காந்தாரம், வேந்தை, காந்தாரம், நட்ட ராகம், செவ்வழி என்னும் 6 பண்களில் இருக்கிறது. மூன்றாவதில் காந்தார பஞ்சமம் சொல்லி, காந்தார பஞ்சமம், கொல்லி, கொல்லி கவ்வானம், கௌசிகம், பஞ்சமம், சாதாரி, பழம் பஞ்சரம், புறநீர்மை, அந்தாளி குறிஞ்சி என்னும் 9 பண்களுக்குரிய 125 பதிகங்கள் இருக்கிறது. திருப்போரை பற்றி சிறிதாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். திருப்போரூர் எங்கே இருக்கிறது? முருகன் பெருமான் அசுரர்களை அழிக்க அவர்களுடன் 3 இடங்களில் போரிட்டார்.
அப்பொழுது திருச்செந்தூரில் கடலில் போரிட்டார், திருப்பரங்குன்றத்தில் நிலத்தில் போரிட்டார். இது இந்த திருப்போரூர் என்பது விண்ணில் போர் புரிந்து ஆணவத்தை அழித்தார் என்று கூறுவார்கள். அகத்தியர் இங்குள்ள முருகனை தரிசித்துள்ளார். தாரகாசுரனுடன் போர் நடந்ததால் இத்தலத்திற்கு போரூர், தாருகாபுரி, சமராபுரி என்ற பெயர்கள் ஏற்பட்டன. சமராபுரி வாழ் சண்முகத்தரசே என்று நாம் அந்த கந்தர் சஷ்டியிலும் நாம் காணலாம்.
திமிர மாமன மாமட மடமையே நிடர் ஆணவ திமிரமே ஹரிசூரிய திரிலோக தினகரா சிவகாரண பனகபூஷண ஆரண சிவசுதாரி நாரணன் மருகோனே குமரி சாமளை மாதுமை அமளியாமளை பூரணே குணகலாநிதி நாரணி தாருகோவே குரு குகா குமாரேஸ்வர சரவணா சகலேஸ்வர குரவர் மாமகள் ஆசைக்குள் மணியே சம் பமர பார பிரபாருண படல தாரக மாசுக பசுர பாட்டன பாளித பகணேச பசித பாரண வாரண துவஜயேடகமாயில் பரவு பாணித பாவல பரயோக சமபரமத சாதல சமயமாரிரு தேவத சமயநாயக மாமையில் முதுவீர சகல லோகமும் ஆசரு சகல வேதமுமே தோழு சமரமா புரி பெருமாளே, சமரமாபுரி மேவிய பெருமாளே. ஏ.
இப்படியாக இந்த திருப்போரூரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி அமைந்த இந்த திருப்போரூரில் இயந்திரம் அமைத்து அதற்குத்தான் வழிபாடு நடக்கிறது. இது தானே உண்டானதுனால் இதற்கு அபிஷேகங்கள் கிடையாது. திமிர மாமன மாமட மடையே மடமையே நிட ஆசைகள் என்று கூறி சமராபுரி மேவிய பெருமாளே என்று சமராபுரியை பற்றி நமக்கு தெரிவித்திருக்கிறார். அந்த சமராபுரி என்பது திருப்போரூர். அங்கு நாம் சென்று இந்த அருணகிரிநாதர் பாடிய பாடல்களை நாம் பாடி நாம் மேலும் மேலும் நம்மளுடைய வாழ்க்கையை மேலும் உய்வதற்காக என்னென்ன வழி வகுக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டு அந்த பாடல்களை பாடி முருகனுடைய அருள் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.